Sandra கிட்ட நீ ஏன் அப்படி பண்ண கனியக்கா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து Viji வந்து உள்ளே வந்து ஒரு சில சம்பவங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ தெளிவாக வந்து என்னென்ன விஷயங்கள் சொல்லணும் அப்படிங்கிறத வந்து இப்போது கனி கிட்ட வந்து Viji வந்து உள்ளே என்ட்ரி கொடுத்தாங்க. ஸோ அவங்க சர்ப்ரைஸாக வந்து ஸ்டோர் ரூம்குள்ளே வந்து வந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அவங்கக்கிட்ட கேட்ட கேள்வி வந்து, இந்த வீட்டுக்குள்ளே வந்து நீ ஒரு கேம் ஆடிட்டுருக்கல்ல, அங்கே நீ ஒரு தப்பு பண்ணுற உனக்கு என்னன்னு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நான் இங்கே ரிலேஷன்ஷிப்பில் ஒவ்வொருத்தர் கூடயும் இருக்கிறதா அப்படின்னு கேட்கும்போது, தெரியுதில்ல, தெரிஞ்ச ஏன்க்கா அந்த தப்பை பண்ணுற, அதுதான் உன்னோட பெரிய வீக்னஸாக வந்து இருக்குது. ஸோ இப்போ விஜய் பார்வதிலாம் வந்து அது இல்லாமல் நீ பண்ணுற எந்த விஷயங்களும் 1 ஹவர் ஷோவில் வரவே மாட்டேங்குது. நீ 1 ஹவர் ஷோவில் வரலை அப்படின்னா அதுக்கான காரணம் என்னன்னு யோசி. விஜய் பார்வதி வராங்க, நீ வரலை அப்படின்னா நீ ஏன்னு யோசி. 1 ஹவர் ஷோவில் வர்றதுக்கு உங்ககிட்ட கண்டென்ட் ஒன்றுமே இல்லை, நீ எதுவுமே பண்ணலை. ரிலேஷன்ஷிப் நம்ம வெளியே கூட வந்து அவங்க கூட பழகிக்கலாம். நீயும் விக்ரமும் உட்காந்து பேசுகிறது பார்க்குறது ரொம்ப நல்லா இருக்குது, ஒரு ஃபீல் குட்டாக இருக்குது. பட் அது தேவையில்லைல்ல, அதுவே மக்கள் வந்து பார்த்துட்டே இருக்க மாட்டாங்கல்ல, அது மட்டும் தான் வந்து பண்ணிகிட்ருக்க. ஸோ அதுதான் நம்ம வெளியே கூட வந்து பேசிக்கலாம் அவங்க கூடலாம். நீ வந்து மிச்சம் இருக்கிற 3 வாரத்தை பெஸ்ட்டாக வந்து பண்ணணும். எனக்கு வந்து என் கனியக்கா வந்து நல்லா பண்ணி நீ தான் வின் பண்ணுவ அப்படிங்கிறது எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக வந்து சொன்னாங்க. அதே மாதிரி உனக்கு இந்த இடத்துல அன்பு வேண்டாம் ப்ளீஸ், இந்த 3 வாரம் நீ வந்து எங்கேயோ ஒரு ட்ரக்கிங் போயிருக்க தனியாக அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு யாரு கூடயும் பழகாமல் நீ பாட்டுக்கு விளையாடு. நீ எனக்கு தெரியும்க்கா லெஃப்ட் ஹேண்டில் இவங்களெல்லாம் டீல் பண்ணுவ அப்படின்னு சொல்லி ஏன் வந்து இப்படி வந்து பண்ணுற? எனக்கு இன்னொரு விஷயம் ரொம்ப கோவம் வந்தது வந்து Sandra கிட்டே நீ ஒரு பண்ண விஷயந்தான். வீக்கெண்டில் வந்து Sandra வந்து சாரி கேட்க சொல்கிறாங்க. அப்போ அவங்க அங்கே உட்காந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி சாரி கேட்குறாங்க. நீ வந்து எழுந்து போயிட்டு அவங்கக்கிட்ட வந்து அப்படியே உடனே வந்து அவங்க தான் எழுந்து வந்து சாரி கேட்டிருக்கணும். அவங்க கேட்டது என்னமோ வந்து ரொம்ப கேஷுவலாக இருந்தது. எழுந்து வந்து சாரி கேட்டிருந்தா கூட ஒரு இது இருக்கும். அந்த இடத்துல நீ எதுக்கு எழுந்து போன அப்படின்னு எனக்கு சுத்தமாக வந்து புரியல. எனக்கு அது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. எனக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு அதை பார்க்கும்போது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து ரொம்ப இன்டெலிஜென்ஸாக ஆடு, வேணும்னே வந்து சண்டை போடு அப்படிங்கிறத சொல்லலை. பட் இந்த இடத்துல நீ கண்டென்ட்டை கொடுத்தே ஆகணும். ஸோ அது நீ வந்து நேச்சுரலாக கொடு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. டிக்கெட்டு ஃபினாலேயில் தயவு செஞ்சு ஃபுல் கான்சன்ட்ரேஷனோட விளையாடி நீ வந்து அதை எனக்கு ஜெயிக்கணும் அப்படி தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து நீ எனக்கு கிடைக்காத ஒரு விஷயம் வந்து உனக்கு கிடைச்சிருக்கு. நான் வந்து இந்த இடத்துல 40 நாள் தான் இருந்தேன். பட் ஆனால் உனக்கு 20 நாள் வந்து இருந்திருக்க. ஸோ அந்த ஒரு வாய்ப்பு உனக்கு கிடைச்சிருக்கு. தயவு செஞ்சு விட்டுறாத அந்த ரிலேஷன்ஷிப், அதெல்லாம் வந்து வெளியே வந்து பார்த்துக்கலாம். ப்ளீஸ் நல்லா விளையாடு அப்படிங்கிற மாதிரி Viji வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய இன்புட்ஸ் வந்து கொடுத்தது வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி. ஸோ இதுக்கு மேலே என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் லைவ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.